கார்லோ அகுடிஸ் பிரிட்டிஷில் பிறந்த இத்தாலிய மாணவர் ஆவார். அவர் நற்கருணை மீதுள்ள பக்தியையும் கத்தோலிக்க விசுவாசத்தையும் டிஜிட்டல் மூலம் பரப்புவதற்காக அறியப்படுகிறார். 1991இல் பிறந்த இவர் 2006இல் லுகேமியா நோயால் 15 வயதில் இறந்தார். இணையத்தின் மூலம் நற்கருணை அற்புதங்கள் மற்றும் மரியன்னை காட்சிகளை ஆவணப்படுத்தி அவற்றை உலகிற்கு வழங்கினார். கத்தோலிக்க திருச்சபை 2020இல் அவரை வணக்கத்துக்குரியவர் என்றும் 2024இல் புனிதர் என்றும் அறிவித்தது. இவர் இன்டர்நெட்டின் புரவலர் துறவி மற்றும் முதல் மில்லினியல் துறவி என்றும் பிரபலமாக அறியப்படுகிறார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் ஒருவர் எப்படி புனிதராக மாறுகிறார்? அகுட்டிஸ் இத்தாலிய பெற்றோர்களான ஆண்ட்ரியா அகுட்டிஸ் மற்றும் அன்டோனியா சல்சனோ அகுட்டிஸ் ஆகியோரின் மகனாவார். அவர்கள் அவர் பிறந்த நேரத்தில் இங்கிலாந்தில் வசித்து வந்தனர். பின்னர் இத்தாலிய காப்பீட்டு மற்றும் நிதி நிறுவனமான விக்டோரியா அசிகுராசியோனி ஸ்பாவின் தலைவரான அவரது தந்தை லண்டனில் உள்ள ஒரு வங்கியில் நிர்வாகியாக இருந்தார். அகுட்டிஸ் பிறந்த சில மாதங்களுக்கு பிறகு குடும்பம் மிலனுக்கு குடிபெயர்ந்தது. அவர் பிறப்பதற்கு முன்பு அவரது பெற்றோர்கள் பக்தி உள்ள கத்தோலிக்கர்கள் அல்ல. அவரது தாயார் தனது திருமண நாளுக்கு முன்பு சில முறை மட்டுமே திருப்பலியில் கலந்து கொண்டதாக கூறுகிறார்கள். இருப்பினும் அகுட்டிஸ் மிக சிறிய வயதிலிருந்தே கத்தோலிக்க மதத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் ஜெபமாலை ஜெபிப்பதை விரும்பினார். 7 வயதில் தனது முதல் திருப்பலியை செய்த பிறகு தினசரி திருப்பலியில் கலந்து கொண்டார். நற்கருணை சடங்கு அவரது வாழ்நாள் முழுவதும் ஆர்வமாக மாறியது. மேலும் அவர் தனது பெற்றோர்களிடம் புனிதர்களின் பிறப்பிடங்களுக்கும் நற்கருணை அற்புதங்கள் நடைபெறும் இடங்களுக்கும் அழைத்து செல்லும்படி அடிக்கடி கேட்டார். அகுட்டிஸ் சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டினார். கொடுமைப்படுத்தப்படும் பள்ளி தோழர்களை அவர் அடிக்கடி பாதுகாத்தார். மேலும் அவர் சம்பாதித்த பணத்தை வறுமையில் வாடும் மக்களுக்கான பொருட்களுக்காக செலவிட்டார். அதாவது தனது தேவாலயத்திற்கு செல்லும் வழியில் சந்தித்த வீடற்ற ஒருவருக்கு தூக்கப்பை போன்றவை. அவர் தனது சமூகத்தில் உள்ள முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றோர் மற்றும் அகதிகளுக்கு உதவ முயன்றார். அவரது பக்தி அவரது பெற்றோரை கத்தோலிக்க மதத்தை பின்பற்ற தூண்டியது. மேலும் அவரது தாயார் குறிப்பாக பக்தி உள்ளவராகி தன் மகனின் மத கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளிக்க ஒரு இறையியல் பாடத்தில் சேர்ந்தார். தனது மத நம்பிக்கையை பின்பற்றுவதை தவிர அகுட்டிஸ் வீடியோ கேம்களை விளையாடுவதை விரும்பினார். மேலும் கணினிகளில் ஆர்வமாக இருந்தார். அவர் சிறு வயதிலேயே இணையத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொண்டார்.
மேலும் கணினி நிரலாக்கத்தையும் கிராபிக்ஸ் வடிவமைப்பையும் கற்றுக்கொண்டார். இருப்பினும் தவம் மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்தின் ஒரு வடிவமாக வாரத்திற்கு 1 மணி நேரம் வீடியோ கேம்களை விளையாடுவதற்கு மட்டுமே அவர் தன்னை மட்டுப்படுத்தி கொண்டார். அவர் ஒரு நாட்குறிப்பை வைத்திருப்பதன் மூலம் தனது ஆன்மீக முன்னேற்றத்தை ஆவணப்படுத்தினார். அதில் அவர் நல்ல நடத்தைக்கான நல்ல மதிப்பெண்கள் மற்றும் தனது சொந்த எதிர்ப்புகளுக்கு ஏற்ப வாழ தவறிய போது கெட்ட மதிப்பெண்களை எழுதினார். 11 வயதில் அவர் வரலாறு முழுவதும் நற்கருணை அற்புதங்களை ஆராயத் தொடங்கினார். 2023ஆம் ஆண்டு எவ்டின் நியூஸ் நைட்ரிக் அளித்த பேட்டியில் அவர் தாயார் நினைவு கூர்ந்தார். அவர் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு முன், ஒரு கால்பந்து போட்டிக்கு முன் வரிசைகள் உள்ளன. ஆனால் ஆசிர்வதிக்கப்பட்ட சாக்ரமெண்டின் முன் இந்த வரிசைகளை நான் காணவில்லை என்று கூறுவார். எனவே அவருக்கு நற்கருணை அவரது வாழ்க்கையின் மையமாக இருந்தது. உலகெங்கிலும் உள்ள நற்கருணை அற்புதங்களை ஆவணப்படுத்த அவர் ஒரு வலைதளத்தை உருவாக்கினார். இறுதியில் அவர் 150க்கும் மேற்பட்ட அற்புதங்களை பட்டியலிட்டார். அவற்றை நாடு மற்றும் தேதி வாரியாக கிட்டத்தட்ட 20 வெவ்வேறு மொழிகளில் பட்டியலிட்டார். ஒவ்வொரு அற்புதத்திற்கும் அவர் பதிவிறக்கம் செய்து அச்சிடக்கூடிய ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்கினார். அவர் தளத்தில் வரைபடங்கள், வீடியோக்கள் மற்றும் ஒரு மெய்நிகர் அருங்காட்சியகத்தையும் சேர்த்தார். அந்த வலைத்தளம் உலகெங்கிலும் உள்ள பல திருச்சபைகளுக்கு மத அறிவுறுத்தலின் ஒரு பயனுள்ள கருவியாக மாறியது. ஆன்மீக நன்மைக்காகவும் நற்செய்தியை பரப்புவதற்கும் தொழில்நுட்பத்தை இணையத்தையும் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாகவும் இது திருச்சபையால் கருதப்பட்டது. அக்டோபர் 2006 அவருக்கு 15 வயதாக இருந்தபோது அகுட்டிஸ் தனது பெற்றோர் ஆரம்பத்தில் காய்ச்சல் என்று நம்பிய நோயால் பாதிக்கப்பட்டார். அவரது அறிகுறிகள் மோசமடைந்த போது அவர் மிலனில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு கடுமையான மைலோயிட் லுகேமியா இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் அவரது துன்பங்களை போப் பெனடிக்ட் 16 மற்றும் தேவாலயத்தில் வழங்கினார். அவர் இத்தாலியில் மோன்சாவில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சில நாட்களுக்குள் அவர் பெருமூளை இரத்தப்போக்கு ஏற்பட்டு கோமாவில் வீழ்ந்தார். அக்டோபர் 12 அன்று அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அவரது இறுதிச் சடங்கு நடைபெற்ற தேவாலயம் அவர் தனது குறுகிய வாழ்நாள் முழுவதும் உதவி மக்களால் நிரம்ப வழிந்ததாக விவரிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் டெர்னங்கோ கிராமத்தில் உள்ள ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட அவரது உடல் அசிசியின் புனித பிரான்சிஸ் மீதான பக்தி காரணமாக அவர் கோரியபடி ஜனவரி 2007 அசிசியில் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது.
அகுஸ்டிஸின் புனித பட்டமளிப்பு மற்றும் புனித பட்டமளிப்பு விழாவுக்கான காரணம் 2012இல் திறக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு புனித பீடத்திடமிருந்து ஒப்புதல் பெறப்பட்டது. கணினிகள் மற்றும் அவரது அற்புதங்கள் வலைதளத்தின் மீதான அவரது ஆர்வம் காரணமாக புனிதர் பட்டத்திற்கான அவரது நோக்கம் நடந்து கொண்டிருந்த போது அகுஸ்டிஸ் இணையதளத்தின் புரவலர் துறவி என்று பிரபலமாக அழைக்கப்பட்டார். அவர் முதல் 1000 ஆண்டு துறவி என்று அழைக்கப்பட்டார். ஏனெனில் அவர் 1000 ஆண்டு தலைமுறையின் புனிதர் பட்டத்திற்கான வேட்பாளராக மாறிய முதல் நபர். ஜூலை 5, 2018 அன்று போப் பிரான்சிஸ் அகுஸ்டிஸை வணக்கத்துக்குரியவர் என்று அறிவித்தார். அவருக்கு கூறப்படும் முதல் அதிசயம் 2020ஆம் ஆண்டில் தொடக்கத்தில் சரிபார்க்கப்பட்டது. கணைய குறைபாடுடன் பிறந்த ஒரு பிரேசிலிய சிறுவன் அகுஸ்டிஸிடம் தனது பரிந்துரைக்காக ஜெபித்து அவரது நினைவு சின்னங்களில் ஒன்றை பெற்ற பிறகு குணமடைந்ததற்கு பதிலளிக்கும் விதமாக அக்டோபர் 10, 2020 அன்று பிரான்சிசஸ் அகுஸ்டிஸ் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அறிவிக்கப்பட்டார். மே 2024இல் புளோரன்சிஸ் மிதிவண்டி ஓட்டும்போது ஒரு இளம் கோஸ்டாரிக்கா பெண் தலையில் பலத்த காயமடைந்த பிறகு அகுஸ்டிஸ் பரிந்துரையால் ஏற்பட்ட இரண்டாவது அதிசயத்தை பிரான்சிஸ் அங்கீகரித்தார். அவரது தாயார் அகுஸ்டிஸ் கல்லறைக்கு சென்று தனது மகனின் குணமடைதலுக்காக ஜெபித்தார். இது தாயின் யாத்திரைக்கு பிறகு 10 நாட்களுக்குள் தொடங்கியது. இது 2025இல் அகுஸ்டிஸின் புனித பட்டத்திற்கு வழிவகுத்தது. அவரது தாயாரும் பத்திரிகையாளருமான பாவ்லோ ரோடாரி எழுதிய My Son Carlo, Carlo Acutis Through the Eyes of His Mother என்ற வாழ்க்கை வரலாறு 2023இல் வெளியிடப்பட்டது.